இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Indian economics 5 year plan ஐந்தாண்டு திட்டம் தான். லாஸ்ட் மினிட் ரிவிஷனாக பார்க்க போகிறோம். வாங்க கேள்விக்கு போகலாம். இந்திய திட்டத்திற்கான முதல் நீல அச்சு ஒரு பொறியாளர் நிர்வாகியிடமிருந்து வந்தது. எம். விஸ்வேஸ்வரய்யா. நாட்டில் ஐந்தாண்டு திட்டம் இறுதியாக யாரால் அங்கீகரிக்கப்பட்டது? விடை தேசிய வளர்ச்சிக் கழகம். பின்வரும் ஐந்தாண்டு திட்டங்களில் எது வறட்சி மற்றும் இரண்டு போர்களால் பாதிக்கப்பட்டது? மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். ஐந்தாண்டு திட்டத்தினை வகுப்பது எது? திட்டக்குழு. இந்தியாவில் முதல் ஐந்தாண்டு திட்டத்தை செயல்படுத்தியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் டேஷ் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. ஹரோட் டோமர் மாதிரி. முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் குறிக்கோள் என்ன? விவசாயத்தின் வளர்ச்சி. தேசிய வளர்ச்சி கவுன்சில் நிறுவப்பட்டது எப்போது? 1952. தேசிய வளர்ச்சி கவுன்சில் தலைவர் யார்? பிரதமர். பின்வரும் எந்த நீர்ப்பாசன திட்டங்கள் முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் தொடங்கப்பட்டன? பக்ரா. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் இந்தியா கலப்பு பொருளாதாரத்தை தேர்ந்தெடுத்தது? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா தொடங்கப்பட்டது எப்போது? ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில். நிதிக்குழுவின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? 5 ஆண்டுகள். இந்தியாவில் முதலாம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போது? 1951. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். திட்டக்குழுவின் தலைவர் யார்? பிரதமர். நித்தி ஆயோக்கின் தலைவர் யார்? பிரதமர். இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்ளும் முறை எங்கிருந்து தருவிக்கப்பட்டது? விடை முந்தைய சோவியத் ரஷ்யா. ஹோமி பாபா தலைமையில் அணுசக்தி ஆணையம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். சமூக நீதி மற்றும் சமத்துவத்துடன் கூடிய வளர்ச்சி என்பது இதன் மையமாக இருந்தது. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். இந்திய அரசியலமைப்பில் உள்ள ஐந்தாண்டு திட்டங்களின் கருத்து டேஷிலிருந்து கடன் வாங்கப்பட்டது. ரஷ்யா. பொறுத்துக கொடுத்திருக்காங்க. ஐந்தாண்டு திட்டங்கள் மந்திரிகள் அல்லது நோக்கங்கள் கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க. இரண்டாம் திட்டம் மகலானோபிஸ், முதல் திட்டம் ஹராட் டோமர், ஒன்பதாவது திட்டம் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி, மூன்றாவது திட்டம் காட்கில் திட்டம். ஸோ விடை வந்து ஆப்ஷன் ஏ.
இந்திய திட்ட கமிஷன் எந்த ஆண்டில் அமைக்கப்பட்டது? விடை 1950, அதாவது மார்ச் 15ஆம் தேதி. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் மறுபெயர் என்ன? குறைந்தபட்ச தேவை திட்டம். குறைந்தபட்ச தேவை திட்டம். பின்வரும் எந்த ஐந்தாண்டு திட்டம் கரீபி ஹடாவோ என்ற முழக்கத்துடன் செயல்படுத்தப்பட்டது? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக. விடை பாருங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை வளர்ச்சி, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் கனரக தொழில் வளர்ச்சி, மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் தன்னிறைவு பெறுதல், நான்காம் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை மற்றும் தொழில் வளர்ச்சி. ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் டி. இந்தியாவின் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் எதில் கவனம் செலுத்தியது? விடை வறுமையை நீக்குதல். நித்தி ஆயோக் அல்லது இந்தியாவை மாற்றுவதற்கான தேசிய நிறுவனம் பின்வரும் எந்த ஆணையத்தை மாற்றியது? திட்ட கமிஷன். இந்தியாவில் திட்ட கமிஷன் இப்போது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. நிதி ஆயோக். கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்துகிறது? விடை ஆப்ஷன் சி. எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 2000இல் முழு வேலைவாய்ப்பு சாதிக்கும் வேலையை உருவாக்குதல். குறைந்தபட்ச தேவைகள் திட்டம் MNP டேஷின் போது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். 20 அம்ச திட்டம் எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? 1975ஆம் ஆண்டு. 20 அம்ச திட்டம் எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டதுன்னா 1975. 1968லேருந்து 69 ஆண்டுகளுக்கு பின் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எது? விடை நான்காம் ஐந்தாண்டு திட்டம். நான்காம் ஐந்தாண்டு திட்டம். 10வது ஐந்தாண்டு திட்ட காலம் என்ன? 2002லேருந்து 2007 வரைக்கும். 10வது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா 2002லேருந்து 2007 வரைக்கும். துர்காப்பூர் கனரக தொழிற்சாலை எந்த நாட்டின் உதவியுடன் தொடங்கப்பட்டது? விடை பிரிட்டன். விடை பிரிட்டன். ரூர்கேலா கனரக தொழிற்சாலை எந்த நாட்டின் உதவியுடன் தொடங்கப்பட்டது? ஜெர்மனி. ரூர்கேலா கனரக தொழிற்சாலை எந்த நாட்டின் உதவியுடன் தொடங்கப்பட்டது? ஜெர்மனி. 11வது ஐந்தாண்டு திட்டம் டேஷ் அதாவது எந்த ஆண்டில் முடிவடைந்தது? 2012.
ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா பின்வரும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் தொடங்கப்பட்டது? ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இந்தியாவில் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த காலகட்டத்தை உள்ளடக்கியது? விடை 1997லேருந்து 2002 வரைக்கும். கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தி உள்ளது? எட்டாவது திட்டம் 1992லேருந்து 97 வரைக்கும். பொறுத்துக கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். முதலாவது திட்டம் வேளாண்மை, நீர்ப்பாசனம் மற்றும் மின் திட்டங்கள். மூன்றாவது திட்டம் சுயசார்பு மற்றும் சுய வளர்ச்சி பொருளாதாரம். ஐந்தாவது திட்டம் சமூக நீதியுடனான வளர்ச்சி. 12ஆம் திட்டம் நிலைத்த மற்றும் இணைந்த வளர்ச்சி. ஸோ விடை வந்து ஆப்ஷன் சி. பட்டியல் 1, பட்டியல் 2ன்னு கொடுத்துருக்காங்க. Match the following again. விடை பாருங்க. முதலாவது ஐந்தாண்டு திட்டம் ஹராடு டோமர், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மஹாலா நோபிஸ், ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் டிடி தார், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தன்னிறைவு அடைதல். ஸோ விடை வந்து ஆப்ஷன் சி. பிலாய் கனரக தொழிற்சாலை எந்த நாட்டின் உதவியுடன் நிறுவப்பட்டது? விடை ரஷ்யா. எந்த ஆண்டு முதல் முறையாக வருடாந்திர திட்டம் செயல்படுத்தப்பட்டது? விடை 1966. பொறுத்துக கொடுத்துருக்காங்க. விடை பாருங்க. 11வது பிரதமர் தேவகவுடா, பொக்ரான் அணு ஆயுத சோதனை வாஜ்பாய், PC Mahalanobis இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், அசோக் மேத்தா நான்காவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ விடை வந்து ஆப்ஷன் சி. 12வது ஐந்தாண்டு திட்டம் பின்வரும் எந்த காலகட்டத்திற்கு பொருந்தும்? விடை 2012லேருந்து 17 வரைக்கும். 2012லேருந்து 17 வரைக்கும். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 1956. எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் மாதிரி திட்டக்குழுவின் முதலீட்டு மாதிரி என்று அழைக்கப்படுகிறது? விடை ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஜவஹர் ரோஸ்கர் யோஜனா போன்ற வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டங்கள் தொடங்கப்பட்டது எப்போது? ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். கீழ்கண்டவற்றுள் தேசிய மேம்பாட்டுக் குழு அமைப்பதற்கு பரிந்துரை செய்தது எது? முதலாவது ஐந்தாண்டு திட்டம். இந்தியாவில் எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் நீல புரட்சி தொடங்கப்பட்டது? விடை ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இயர் பார்த்தீங்கன்னா 1985லேருந்து 1990 வரைக்கும். ஸோ கண்டென்ட் கண்டிப்பாக ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேறு ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.